கூடிய சீக்கிரமே கண்ணன் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணங்கிற விஷயம் வந்து முத்துவேல் குடும்பத்துக்கும் தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பக்கம் வீட்டு சைட்ல இருந்து பிரச்சனை பண்றாங்கன்னா இன்னொரு பக்கம் ராஜி அவங்களுக்கு அவங்களே வந்துட்டு இது எல்லாமே என்னோட தப்பு தான், நான் கதிரை கல்யாணம் பண்ணியிருந்திருக்க கூடாது, கோமதி அத்தை சொன்னாங்கிற ஒரே வார்த்தைக்காக நானும் வந்து வேற வழி இல்லாம கதிரை கல்யாணம் பண்ணிட்டேன். கதிருக்குமே கூட இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் கதிர் அப்படித்தான் இருக்கான். இருந்தாலுமே கல்யாணம் பண்ணிட்டோங்கிறதுக்காக தான் எனக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இருந்தாலும் என்னால இந்த குடும்பம் எல்லாம் கஷ்டப்படுறத பாக்குறதுக்கு தாங்க முடியல. நான் மட்டும் கதிரை கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா இந்த குடும்பத்துக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, நான் தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணமா போயிட்டேன்னு சொல்லிட்டு ராஜி வந்து மீனா கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ ஏன் ராஜி இப்படி எல்லாம் நினைக்கிற, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, என்னாலையும் தானே இந்த குடும்பத்துக்கு எல்லாம் பிரச்சனை வந்திருக்கு, எங்க அப்பா அம்மாவை தான் வந்து வீட்டுல சண்டை எல்லாம் போட்டு போயிருக்காங்க, என்னால மட்டும் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வரலையா, நடக்கிறத நடக்க தான் செய்யும், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது ராஜி அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி முன்னையாவது வந்து கண்ணனை தேடி எப்படியாவது கண்ணன் கிட்ட இருந்து அந்த நகை பணத்தெல்லாம் வாங்கிடணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவா இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாவே கண்ணன் பேச்சே எடுக்காம ராஜியுமே பேசாம விட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ராஜி வந்து கண்ணன் இருக்கிற நகை பணத்தை வாங்கி கண்ணன் பத்தின உண்மையை ரெண்டு வீட்டுக்கு சொல்லிட்டாங்கனாலே பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துரும். ஏன்னா கதிர் தான் வந்து ராஜியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததா பாண்டியன் நினைச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுல நகை பணத்துக்காக ஆசைப்பட்டு ராஜியை ஏமாத்தி கதிர் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லி தான் அவங்களுமே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ உண்மையா சொன்னா ராஜிக்கு பிரச்சனை வந்துட்டாலுமே கூட ரெண்டு சைடு வீட்லயும் கதிர் மேல எந்த தப்பு இல்லைங்கிறத உணர்ந்துருவாங்க. கூடிய சீக்கிரமே ராஜியும் கதிரும் சேர்ந்து கண்ணன் கிட்ட இருக்கிற நகை பணத்தை எப்படியாவது மீட்டெடுத்து இந்த ரெண்டு வீட்டு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.